ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோஹிணிலாம் ஒரு திருந்தாத ஜென்மம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரோஹிணிக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவங்கள சூழ்ந்து இருந்தாலும் அவங்க வந்து யாருக்கு பிரச்சனை கொடுக்கறதுல வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவன் மீனா இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனைகள் ஏற்படுத்துறதுல மட்டும்தான் ரோஹிணி வந்து முழு கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னே சொல்லியாகணும். இன்றைக்கி எபிசோடில் அதே மாதிரி தான் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது முத்துவோடைய மொபைலை வந்து திருடணும், திருடி அதில் இருக்கிற வீடியோ வந்து நம்ம வெளியில் எக்ஸ்போஸ் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் அவங்கள சூழ்ந்து இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்துலேருந்தும் அவங்க வெளியில் வர முடியும் அப்படின்ற ஒரு சுயநலத்தோடு தான் செயல்படுறாங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். இந்த விஷயங்கள் யாருக்கு லாஸ்ட்டில் பிரச்சனையாக போய் முடிய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துவன் மீனாவுக்கு தான் பிரச்சனையாக போய் முடிய போகுது. ஆனால் கண்டிப்பாக இந்த விஷயங்களில் வந்து ரோஹிணி மேலே எல்லாருக்குமே ஒரு சின்ன சின்ன சந்தேகங்கள் வந்துடும் அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா கரெக்டாக முத்துவோட மொபைலில் இப்படி ஒரு வீடியோ இருக்குது அப்படின்றது ரோஹிணிக்கு எப்படி தெரியும் அப்படின்ற கேள்விகள் எல்லாருடைய மனசுலையுமே எழும்பும். அப்படி இருக்கும் போது முத்து வந்து இந்த விஷயங்களை பற்றி அலசி ஆராய ஆரம்பித்தார். அதாவது ரோஹிணிக்கும் சிட்டிக்கும் என்ன சம்மந்தம், ஒருவேளை சிட்டி சொல்லி தான், ஏன்னா அவன் வந்து இந்த வீடியோ இருக்குது அவர்கிட்ட இருக்குது அப்படின்றது செல்வத்துக்கு தெரியும், முத்துவுக்கு தெரியும், அதை தாண்டி யாருக்குன்னா சத்யாவுக்கு தெரியும், சிட்டிக்கு தெரியும், வேற யாருக்குமே தெரியாது அப்படின்றது முத்துவுக்கு நல்லாவே தெரியும். அதனால இந்த விஷயங்கள் சிட்டி மூலமாக மட்டும்தான் வெளியில் வந்திருக்கணும் அப்படின்றதே முத்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாரு. ஏன்னா சத்யா வந்து தன்னைத்தானே மாட்டி விடணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அதே மாதிரி செல்வமும் முத்துவும் பார்த்தீங்கன்னா ஈருடல் ஓர் உயிர் மாதிரி, ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தர் எப்போவுமே போட்டு கொடுக்கவும் மாட்டாங்க அப்படின்றது நல்லாவே அவருக்கு தெரிஞ்ச உண்மை. அதனால் அவர் மேலே சந்தேகப்படுறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அப்போது இந்த விஷயங்கள் யார் மூலமாக வெளியில் வந்திருக்கணும் அப்படின்னு பார்த்தா அது வந்து நம்மளுடைய சிட்டி மூலமாக தான் வெளியே வந்திருக்கும் அப்படின்றது முத்துவுக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். அது மூலமாக அப்போனா சிட்டிக்கும் ரோஹிணிக்கும், அதாவது இந்த பார்லர் அம்மாவுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி முத்து யோசிக்க ஆரம்பிச்சாருன்னா ரோஹிணிக்கு அடுத்து வர்ற பிரச்சனைகளை அவங்களால ஃபேஸ் பண்ணவே முடியாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்கள சுற்றி இருக்கிற பிரச்சனைகள் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் கிடையாது. இப்போ வந்து முத்துவுக்கும் மீனாவுக்கும் இருக்கிற பிரச்சனைகள் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். ஆனால் சத்யா வந்து திருடுனது அப்படின்றது கொஞ்சம் பெரிய விஷயம்தான். ஆனால் அது வந்து நடந்து நாட்கள் எவ்வளவோ ஆகிடுச்சு. அதனால் இப்போ வந்து அந்த விஷயங்கள் வெளியில் வந்தாலும் அதனுடைய பாதிப்பு வந்து சத்யாவுக்கு இருக்காது. அது யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துவன் மீனாவுக்கு தான் இருக்கும். மீனாவை வந்து இன்னுமே வந்து இழிவாக பேசுவாங்க விஜயா, இவ்வளோதான் நடக்கும். ஆனால் வந்து ரோஹிணி பற்றின உண்மைகள் எப்போ வெளியில் வருதோ அப்போ ரோஹிணியோடைய வாழ்க்கையே வந்து பறிபோகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஓகே, இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து கொலுவோட அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு.
அழகாக வந்து அடுக்கி வச்சுருக்காங்க மீனா கொலுவை. அதே மாதிரி அதை வந்து முத்து, விஜயா எல்லாருமே பார்த்து ரசிக்கிறாங்க, பரவாயில்லையே ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஸ்டார்டிங்கில் விஜயா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க. பாட்டு பாட ஆரம்பித்த உடனே எல்லாருக்குமே பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து அவ்வளோ மோசமாக பாடுறாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அவங்க பாட்டுக்கு சாரி காமா பாதானி அப்படி இப்படின்னு அவங்க பாட்டுக்கு புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இந்த விஷயங்கள் யாருக்குமே சுத்தமாக பிடிக்கல. ஏன் அவங்களால சுத்தமாக கேட்கவே முடியல அப்படின்னு சொல்லி ஆகணும். அவங்களால சுத்தமாக சுத்தமாக முடியல அப்படின்னாலும் விஜயா கிட்ட அதை வெளிப்படையாக காட்ட முடியாது அப்படின்றதுனால எல்லாருமே அமைதியாகவே இருக்கிறாங்க. எல்லாருக்குமே சிரிப்பு அடக்க முடியல. ஸ்ருதி ஒரு பக்கம் சிரிக்கிறாங்க, அங்கே பார்த்தீங்கன்னா மீனாவுடைய தங்கச்சி சீதா ஒரு பக்கம் குலுங்கி குலுங்கி சிரிக்கிறாங்க. அவங்க அம்மா சிரிக்காத சிரிக்காதன்னு சீதாவை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் யாராக இருந்தாலும் விஜயா பாடினதை பார்த்தா சிரிக்காமல் இருக்கவே முடியாது. நம்மளே இன்றைக்கி எபிசோட் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளாலே சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். விஜயா வந்து இந்த எபிசோடில் அப்படி ஒரு ஜோக்கர் ஆக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க பாடுற விஷயங்கள் பார்த்திங்கன்னா குழந்தைய விட ரொம்ப மோசமாக பாடுறாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அவங்க பாடுறதை யாராலையுமே கேட்க முடியலை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஆனால் வந்து அங்கே இருக்கிற எல்லாருமே மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அவங்களால வேறு வழி இல்லை அப்படி இல்லையா, கொழுவுக்கு வேற வந்துட்டாங்க, வேறு வழி இல்லாமல் கேட்டு தானே ஆகணும். அதனால் எல்லாருமே அந்த பாட்டை கேட்டுட்டு தான் இருக்காங்க. அப்போ நம்ம அண்ணாமலை வந்து சும்மா இல்லாமல் once more Vijaya once more அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறாரு. இந்த விஷயங்கள் அங்கே இருந்த யாருக்குமே பிடிக்கலை. அவங்க எல்லாருமே ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. என்னது இந்த பாட்டு ஒன்ஸ் மோரா ஒன்ஸ் மோரா அப்படின்னு சொல்லி எல்லாருமே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. இருந்தாலும் வேறு வழி இல்லை இல்லையா. அதே மாதிரி 1 ஹவராக பாடிக்கிட்டே இருக்காங்க விஜயா. அதே மாதிரி அண்ணாமலையும் ஓயாமல் ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்னு கேட்டுக்கிட்டே இருக்காரு. அவங்க கேட்க கேட்க விஜயா வந்து அப்படி ஒரு ஆனந்தமாக அந்த பாட்டை பாடி பாடி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயங்கள் அங்கேருந்து எல்லாருக்குமே பயங்கர கடுப்பாயிடுது. இதில் ஒரு கூத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜயா பாடுற பாட்டை கேட்டு நாயே ரோட்டில் குலைக்குது, ஊன்னு ஊளையிடுது, குலைக்குது, சத்தம் போடுது. அதாலே தாங்க முடியல. ஏன்னா அவங்க வந்து மைக் வச்சு பாடுறாங்க. அந்த தீபன் இருக்கான் இல்லையா, அவங்க வந்து இந்த மாஸ்டருக்காண்டி மைக்கு, ஏன்னா அப்போ தானே மாஸ்டர் எப்படியாவது கரெக்ட் பண்ணிட்டா தானே அவங்க வந்து அவனுடைய ரூட்டு கிளியர் ஆகும். அதனால அதுக்கு அது எதுக்காக என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா ஒரு மைக் வேற கொண்டு வந்திருக்கான். அந்த மைக்கை கட்டி பாட ஆரம்பிச்சிட்டாங்க. தாங்க முடியலை, நாயெல்லாம் குலைக்குது. ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த கீழ் வீட்டுக்காரங்க என்ன சொல்லிடுறாங்க, இங்கே பாருங்க பாட்டு பாடுறீங்க, கொழு நடத்துறதெல்லாம் சரிதான், அதுக்கு எதுக்கு தம்பி உங்கள் அப்பா பொம்பளை குரலில் பாட்டு பாடுறாரு, ஐயோ எங்களால் சுத்தமாக முடியல அப்படின்னு சொன்னோடனே பார்த்தீங்கன்னா விஜயா அந்த இடத்த விட்டு எந்திரிச்சிடுறாங்க. அதாவது கலைநயமே தெரியாத இடத்துல இந்த மாதிரி கலையை வெளிப்படுத்தணும் அப்படின்னாலே இதுதான் ஒரு பிரச்சனை, யாருக்குமே வந்து ஒன்றுமே புரியாது அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே அப்படின்னா கண்டிப்பாக கொலு முடிகிற வரைக்கும் பாட்டு பாடணுமே, யார் பாடுவா அப்படின்ற கேள்வி வரும்போது ஸ்ருதி நீ பாடு அப்படின்ற மாதிரி விஜயா சொல்கிறாங்க. இல்லை எனக்கு டப்பிங் தான் வரும், எனக்கு பாட்டு பாடுறதுக்கெல்லாம் சுத்தமாக வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒதுங்கிக்கிறாங்க. சரி அப்போ ரோஹிணி பாடுவா அப்படின்னு சொன்னோடனே ரோஹிணி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை எனக்குமே பாட்டு பாடுறதுக்கெல்லாம் வராது, தெரியாது அப்படின்னு சொன்னோடனே மீனாவுடைய அம்மா சொல்கிறாங்க, மீனா நீ பாடு, நீ கோயிலில் தான் அழகாக பாட்டு படிப்பல அப்படின்னு சொல்லி மீனாவுடைய அம்மாவும் சீதாவும் சொல்கிறாங்க அந்த இடத்துல. மீனா வந்து வேண்டான்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து விஜயாவை பற்றி நல்லாவே தெரியும். விஜயா வந்து மீனா எது பண்ணாலுமே அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க அப்படின்றதுனால இல்லைம்மா நான் பாடலை வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த விஷயங்கள் வந்து மீனாவுக்கு வந்து வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் தன்னுடைய அத்தைக்கு பயந்துக்கிட்டு வேண்டான்னு அவங்களுக்கு வந்து மனசே இல்லாமல் வேண்டான்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே பாடு பாடு, நீ மீனா நீ பாடுன்னு திரும்ப திரும்ப சொன்னோடனே முத்து வந்து கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சிடுறாரு, நீ பாடு அப்படின்னு சொன்னோடனே. அதுக்கப்புறம் மீனா வந்து அழகாக பாட்டு பாடுறாங்க, தாயே கருமாரி அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல சாங், ஒரு பியூட்டிஃபுல் ஹிந்து சாங். அதை வந்து ரொம்ப அழகாக படிக்கிறாங்க. அது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் விஜயாவுக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க வந்து மெய்சிலிருந்து மீனாவுடைய பாட்டை கேட்குறாங்க. அவங்க தன்னை மீறி மீனாவுடைய பாட்டுக்கு கைத்தட்ட வந்தாங்க. ஆனால் அந்த விஷயங்களை அப்படியே மறைச்சிட்டாங்க. மீனா பாடி முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா விஜயாவுடைய கை தானாக தட்டுறதுக்கு வந்துச்சு. ஆனால் விஜயா என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா கை தட்டுறதை நிப்பாட்டிட்டாங்க, கைத்தட்டவே இல்லை. அந்த விஷயங்கள், அதாவது விஜயாவுக்கு வந்து அவங்களோட ஈகோ வந்து ரொம்பவே தடுக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இவா பாட்டுக்கு அதுவும் நம்ம கை தட்டுறதா, அது நல்லாவே இருந்தாலும் தட்டக்கூடாது. அவங்க மனசுக்கு தெரியும் அது நல்லா தான் இருந்தது, அது ஒரு பாராட்டக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல விஷயம்தான் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ஒரு அப்ரோச் பண்ணுறது, ஒரு பாராட்டுறது எதுவுமே அவங்க வந்து பண்ண மாட்றாங்க. எங்கே பண்ணிட்டா அவள் பெரியாள் நம்ம சின்னவன் ஆயிருமோ அப்படின்ற எண்ணம், அப்படின்ற தலகணம் வந்து விஜயாவுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த தலகணம் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜயா வந்து திருந்துறதுக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா விஜயாவுக்கு வந்து அவங்க திருந்துறதுக்கான வாய்ப்புகள் வந்தாலுமே ரோஹிணி வந்து அவங்கள திருந்தவே விடக்கூடாது, அதாவது மீனா கூட அவங்க வந்து ராசியே ஆகிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மனோஜை வந்து தன்னுடைய அம்மாவான விஜயா கூட இருந்து பிரிச்சுட்டு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ற எண்ணம் வந்து ரோஹிணிக்கு வந்து அந்த அளவுக்கு கிடையாது. ஆனால் விஜயா வந்து ரோஹிணியோடைய வாழ்க்கைக்கு எப்போ பிரச்சனை அப்படின்னு சொல்லி மாறுறாங்களோ அப்போ வந்து ரோஹிணி வந்து அதுக்குமே துணிஞ்சிருவாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவங்க எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மனோஜை வந்து அவங்க அம்மா கூட இருந்து பிரிக்கணுன்ற எண்ணம் இல்லை. அதனால தான் விஜயா கிட்ட வந்து பணம் கொடுத்து செஞ்சு அவங்க வந்து நல்ல மருமகளாக இருந்துக்கணும், அவங்கள வந்து எப்போவுமே ஒரு பணக்கார பொண்ணு அப்படின்ற ரெஸ்பெக்ட்லேயே அவங்க வச்சுருக்கணுன்ற தாட்டு தான் ரோஹிணிக்கு வந்து அதிகமாக இருக்குதே தவிர மற்ற எந்த எண்ணமும் அவங்களுக்கு வந்து கிடையாது. ஆனால் வந்து மீனா கூட அவங்க வந்து ராசி ஆகிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவே தெளிவாக இருக்காங்க. ஏன்னா மீனா கூட அவங்க ராசி ஆகிட்டாங்க அப்படின்னா ரோஹிணியோட ஓட்டைகள், அவங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே விஜயாவுடைய கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும்.
நம்ம வந்து ஒரு நல்ல விஷயத்தோடு சேரும்போது தான் கெட்ட விஷயங்கள் எல்லாமே நம்ம கண்ணுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி மீனா கூட அவங்க சேர்ந்துட்டாங்க அப்படின்னா ரோஹிணி பண்ணுற தப்புகள் எல்லாமே விஜயாவுக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிடும். அதனால தான் மீனாவை வந்து விஜயா கூட, அதாவது விஜயாவும் மீனாவும் ஒன்றா சேரக்கூடாது அப்படின்றதுல அதனால தான் அவங்க வந்து அவ்வளோ தெளிவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். அதே மாதிரி ஸ்ருதி வந்து ஓவர் பணக்காரங்க, அதாவது ரோஹிணி வந்து சும்மா நடிக்க தான் செய்கிறாங்க பணக்காரங்கன்னு சொல்லி, ஆனால் ஸ்ருதி வந்து நிஜமாவே ரொம்ப வசதியான பொண்ணு அப்படின்றதுனால ஸ்ருதி கூடயுமே அவங்கள வந்து எப்படி விலக்கி வைக்கலாம், தான் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து ரோஹிணிக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கான வேலைகளை தான் ரோஹிணி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற அவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவுலையுமே வந்து விஜயாவை அவங்க கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரோஹிணியால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சரி, ஒரு பக்கம் இப்படி நடந்துட்டுருக்க, அடுத்தடுத்த எபிசோட்ஸில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வித்யா வந்து இன்னைக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. அதாவது முத்துவோட ஃபோனை வந்து எப்படியாவது திருடிடணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க. ஆனால் அவங்களால முடியவே இல்லை. முத்து வந்து ரொம்பவே உஷாராக இருந்துட்டார். அவங்களால வந்து ஃபோனை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அவங்ககிட்ட சுத்தமாகவே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதனாலே பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரோஹிணி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. என்னடா இது, நம்ம எவ்வளவோ முயற்சி பண்ணியுமே இவனோட ஃபோனை எடுக்க முடியலையே அப்படின்ற டென்ஷன் வந்து ஒரு பக்கம் ரோஹிணிக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இருந்தாலும் பார்த்திங்கன்னா இதில் வந்து தப்பு யார் மேலே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி மேலே தான் இருக்குது. ஏன்னா சத்யா வந்து பண்ணது ரொம்ப பெரிய தப்பான விஷயமா இருந்தாலும் அவன் வந்து ஒரு சின்ன பையன், அவங்க வந்து அதை யோசித்து, அதுவும் அந்த விஷயங்கள் நடந்து எவ்வளவோ நாளாயிடுச்சு, இன்னும் இப்போவும் வந்து அந்த விஷயத்தையே கிளறது வந்து ரொம்ப பெரிய தப்பு அப்படின்றத வந்து ரோஹிணி புரிஞ்சு நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் அவங்க வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளே அவங்க வந்து யோசிக்க கூட மாட்றாங்க. அவங்க வந்து புரிஞ்சுக்க ட்ரை பண்ணவே இல்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. நம்ம ரோஹிணி எப்போ தான் திருந்துவாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கொலு பூஜைகள்லாம் நடந்துகிட்ருக்கு இல்லையா, இது நடக்கும் போதே வந்து முத்துவோடைய மொபைலை எப்படியாவது எடுக்கணும்னு இவங்க ஒரு பக்கம் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த முயற்சிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரோஹிணிக்கு வந்து படுதோல்வியில் தான் போய் முடிய போகுது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து இந்த ஃபோனை எடுத்துட்டாங்க அப்படின்னா பிரச்சனைகள் வந்து முத்துவன் மீனாவுக்கு தான் ரொம்பவே அதிகமாகிடும் அப்படின்றதுனால இப்போதைக்கு, அதாவது பூஜை எப்போ லாஸ்ட் நாள் முடியுதோ அன்னைக்கு வந்து வெளியில் வந்து எல்லா விஷயங்களுமே வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன்னா அப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா சத்யா வந்து மாட்டாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவும் கம்மி. அதே மாதிரி ரோஹிணிக்கு வந்து ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிஏ இருக்கார் இல்லையா, அவர் வந்து அப்பப்போ மீட் பண்ணி இந்த மாதிரி நீ என்கிட்ட பணம் கொடுக்கல அப்படின்னா நான் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்துடுவேன், உங்கள் வீட்டுக்கு வந்து டெய்லி கொலு பூஜை நடக்குது இல்லையா, வந்து எல்லார் முன்னாடியும் உங்கள் சொந்தம் பந்தம் அக்கம் பக்கம் எல்லாரும் வந்திருப்பாங்க. அவங்க எல்லார் முன்னாடியுமே நான் வந்து உன்னைய பற்றின விஷயங்களை, இது வந்து உனக்கு வந்து ரெண்டாவது கல்யாணம், உனக்கு வந்து ஒரு குழந்தை இருக்குது அப்படின்ற உண்மைகள் எல்லாத்தையுமே நான் வந்து போட்டு உடச்சிருவேன். அப்படி உடச்சிட்டேன் அப்படின்னா உன்னுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்றத பற்றி நீ நல்லா யோசிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ரோஹிணியை வந்து மிரட்டல் விடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. இதனாலே வந்து ரோஹிணி வந்து ரொம்ப டிப்ரெஷனுக்கு தள்ளப்படுறாங்க. எப்படியாவது வந்து தனக்கு வந்திருக்க இந்த பிரச்சனைகளை வந்து முடித்து அதுலேருந்து அவங்க வெளியில் வந்தால் போதும் அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிட்டிக்கிட்ட டைரெக்டாக போகிறாங்க. இந்த மாதிரி என்னால் முடியல, அந்த மொபைலை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து எனக்கு ரொம்பவே கம்மியாக இருக்குது, ஆனால் நான் வந்து முயற்சி பண்ணுறேன், நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவனை வந்து ஏதாவது பண்ணிவிடுங்க. ஒன்று அவன் வந்து என் வழிக்கு வராத அளவுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணாலும் சரி, அவனை வந்து கொலையே பண்ணிட்டாலும் சரிதான் அப்படின்ற லெவலுக்கு வந்து ரோஹிணி வந்து இறங்கிட்டாங்க. ஏன்னா அவன் வந்து அந்த அளவுக்கு மிரட்டுறான். அவன் பண்ண விஷயங்கள் தப்பு தான். அவன் வந்து தன்னுடைய ஒய்ஃபுக்கு தெரியாமல் நிறையா பொண்ணுங்களோட பழகிக்கிட்டு, அதுவும் வந்து கல்யாணம் ஆன பொண்ணுங்கன்னு கூட பார்க்காம அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் நாசம் பண்ணுறது, கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க அவங்களெல்லாம் வந்து பயங்கரமாக யூஸ் பண்ணுறது, பிளாக்மெயில் பண்ணுறது அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து அவன் இந்த தினேஷ் வந்து ரொம்பவே பண்ணிக்கிட்டு இருந்தான். அவன் பண்ணிக்கிட்டு இருந்த எல்லா விஷயங்களுமே வந்து அக்கிரமம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ரோஹிணியோட வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஹிணிக்கு நடந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப அநியாயம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே ஒரு கிழவன் கூட போய் கல்யாணம் ஆனது அப்படின்றது ரொம்ப பெரிய தப்பு. அதை வந்து அவங்க அம்மா பண்ணிட்டாங்க. சரி, ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணம் பண்ணதுக்கு பாவமாக அவன் வந்து இப்போ அவங்க கூடவே இல்லை, அவன் வந்து இறந்து போயிட்டான். அது வந்து மிகப்பெரிய ரொம்பவே பாவம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும் ரோஹிணி. அவங்களுக்கு வந்து அந்த கல்யாண வாழ்க்கையில் கிடைச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறிஷ் வந்து பிறந்து இருக்கான். இதுவுமே பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பாரம் தான். அவங்க வந்து தன்னுடைய குழந்தை அப்படின்னு சொல்லி அவனுக்காக வாழணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் நினைக்க தான் செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது, தனக்கும் ஒரு கல்யாண வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது, அதை வந்து வாழணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு பக்கம் ஆசைப்படுறாங்க. இது வந்து எல்லாருக்குமே வர யதார்த்தமான ஆசைகள் தான். இதில் வந்து நம்ம ரோஹிணி வந்து தப்பெல்லாம் சொல்ல முடியாது. இது வந்து எல்லா பொண்ணுங்களுமே வந்து தனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்க தான் செய்வாங்க. இதில் வந்து ரோஹிணி ரொம்பவே பாவம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அவங்களுக்கு மட்டும் எல்லா விஷயங்களுமே வந்து வாழ்க்கையில் நெகட்டிவாக தான் நடந்திருக்கு. முதல்ல அவங்களுடைய கல்யாண வாழ்க்கை, ரெண்டாவது அவங்களுக்கு குழந்தை பிறந்தது, மூணாவது அவங்களுக்கு வந்து அவங்க ஹஸ்பண்ட் இறந்து போனது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ரொம்ப தனிமையாக வாழ்ந்த சில காலங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தனிமையெல்லாம் வெறுத்து ஓகே, எனக்குன்னு ஒரு லைஃப் பார்ட்னர் வேணும் அப்படின்னு சொல்லி தான் மனோஜை வந்து அவங்க வந்து லவ் பண்ணி, அதாவது மனோஜுக்கு வந்து ரோஹிணி எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றது மனோஜுக்கு தான் தெரியும். ஆனால் ரோஹிணிக்கு வந்து மனோஜை அளவுக்கு அதிகமாகவே பிடிக்கும். ஏன்னா அவங்க பிடிச்சதுனால தான் இவ்வளோ ஒரு சூழ்நிலையில் அவ்வளோ ஒரு பொய் சொல்லி அவங்க வந்து, ஏன்னா அவங்க வந்து மனோஜ் மேலே வச்சுருக்க லவ் மட்டும்தான் இந்த இடத்துல உண்மை. அதை தாண்டி அவங்க சொன்ன எல்லா விஷயங்களுமே பொய் தான். அவங்களுடைய வாழ்க்கையிலேருந்து அவங்களுடைய ஃபேமிலி, நான் இந்த அளவுக்கு படிச்சிருக்கேன், அவங்களோட கெப்பாசிட்டி எல்லாமே அவங்க சொன்ன ஆல் இன் ஆல் எல்லாமே பொய் தான். அவங்க அவர் மேலே வச்சுருக்க லவ்வை தாண்டி மற்ற எல்லாமே பொய் தான். பொய்யோட உருவம்னா அது ரோஹிணி தான் அப்படின்ற அளவுக்கு பொய் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து தன்னுடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் வாழலாம், எவ்வளோ பொய் சொல்லி வேணாலும் வாழலாம் அப்படின்ற இடத்துக்கு வந்து ரோஹிணி வந்து தள்ளப்பட்டுட்டாங்க. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா தான். அவங்க அம்மா தான் வந்து ரோஹிணியுடைய வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க. அதுக்காக மட்டும்தான் அவங்க வந்து இன்றைக்கி ரோஹிணியோட குழந்தைய வளர்த்துட்டு அந்த பையனை பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேரும் தனியாக இருக்காங்க. ரோஹிணி எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக வாழ்ந்தால் போதும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு அவங்க அம்மாவுமே வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மாவை வச்சும் தன்னுடைய பையன் கிருஷ்ண வச்சும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வரப்போகிறது கிடையாது. அவங்க வந்து இவங்க வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்க போகிறது கிடையாது. ஆனால் வந்து என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண வந்து முத்து வந்து மீட் பண்ணிட்டாரு அப்படின்னா அப்போ ஆரம்பிக்கும் பிரச்சனை. முத்து மீட் பண்ணிட்டாரு அப்படின்னாலே நீங்கள் இப்போ இந்த ஏரியாவுக்கு எங்கே வந்திருக்கீங்க, எந்த ஸ்கூலுக்கு படிக்கிறீங்க எல்லாமே விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி விசாரிக்கும் போது நாளடைவில் பார்த்தீங்கன்னா ரோஹிணி தான் அவனுடைய அம்மா அப்படின்ற உண்மைகள் முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரிய வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அப்படி உண்மைகள் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன நடக்கும், அது அதோடைய விளைவுகளை நம்மளால் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு இம்பேக்ட், அதோடைய இம்பேக்ட் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதாவது ஃபேமிலி வைஸ் விஜயாவாக இருக்கட்டும், முத்துவன், மீனா, ரவி, ஸ்ருதி இவங்களாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் மனோஜ் நொறுங்கிடுவார் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா மனோஜுக்கு வந்து இது ரெண்டாவது லவ் ஃபெயிலியர் அப்படின்னு தான் கணக்கு. முதல்ல வந்து ஜீவாவை அவர் உண்மையாக லவ் பண்ணார். ஜீவாவுக்காண்டி 27 லட்சம் அவங்க அப்பாவுடைய பணத்தையே வந்து திருடி கூட கொண்டுட்டு போகிறதுக்கு மனோஜ் வந்து தயாரானார். அந்த அளவுக்கு வந்து ஜீவாவை வந்து அவர் உண்மையாக நேசித்தார். ஆனால் ஜீவா வந்து அவரை ஏமாற்றிட்டு போனது அப்படின்றது அவர் மனோஜால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அவரால் சுத்தமாகவே தாங்க முடியாமல் அப்போ ரொம்ப சஃபர் ஆகி உடஞ்சி போயிட்டார். அதுலேருந்து மீண்டு வந்தது ரோஹிணியால் தான். இப்போ வந்து ரோஹிணியும் அதே மாதிரி தான் அவங்கக்கிட்ட, அதாவது மனோஜ்கிட்ட ரொம்ப பெரிய உண்மைகளெல்லாம் மறைச்சிருக்காங்க, அவர்கிட்ட பொய்யா மட்டும்தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற உண்மைகள்லாம் வந்து மனோஜுக்கு தெரிஞ்சதுன்னா அவரால் கண்டிப்பாக தாங்கவே முடியாது. அவர் ரொம்பவும் மனசுடைஞ்சு போயிடுவார். ஆனால் இந்த விஷயங்கள்லாம் வந்து கடைசி வரைக்கும் ரோஹிணி உண்மைகள் வெளியே தெரியாமல் பாதுகாக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏன்னா ஏதாவது ஒரு மூலமாக, யாராவது ஒருத்தர் மூலமாக ரோஹிணியோடைய அந்த கல்யாண வாழ்க்கை, அவங்களுக்கு வந்து இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க வாழ்க்கையில் இருந்த விஷயங்கள், நடந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு நாள் வெளியில் வந்து தான் தீரணும். அது யார் மூலமாக வெளியில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்துவன் மீனா மூலமாக வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வெளியில் சொன்னாங்க அப்படின்னா தான் இந்த ரோஹிணி எருமை மாடுக்கு வந்து அறிவு வரும் அப்படின்னே சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் போதும் அவங்க வந்து டேரெக்டாக மீனாவுடைய பிரச்சனையில் போய் தான் மூக்கை நுழைப்பாங்க. மூக்கை நுழைச்சி நீ இந்த மாதிரி பண்ணக்கூடாது, அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி விஜயாவை வந்து சொல்ல வச்சு, விஜயா வந்து மீனா கிட்ட சண்டை போட வச்சு, இதில் வந்து ரோஹிணிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்குது. இந்த சந்தோஷம் வந்து அவங்களுக்கு வந்து நிலைக்கக்கூடாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா ஒருத்தரை கஷ்டப்படுத்தும் போது ஒருத்தர் வந்து சிரிக்கிறாங்க அப்படின்னா அதை விட கொடூரமான விஷயம் இந்த உலகத்தில் என்ன இருக்குது? அது ரொம்ப மோசமான விஷயம். அந்த விஷயங்கள் கூட ரோஹிணிக்கு இவ்வளோ படிச்சிருந்தும் அவங்களுக்கு வந்து அந்த நாலேஜ் இல்லை அப்படின்றதான் ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். ஒருத்தருடைய கஷ்டத்தில் சிரிக்கிறாங்க அப்படின்னா அவன் மனுஷனே கிடையாது அப்படின்றத வந்து ரோஹிணி வந்து புரிஞ்சு வாழணும். அப்படி அவங்க புரிஞ்சு வாழ்ந்தாங்க அப்படின்னா முத்துவன் மீனாவை அவங்க வந்து புரிஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து புரிகிற தன்மையவே அவங்க வந்து இழந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அது வந்து யாருக்கு ஒரு மிகப்பெரிய ட்ராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு தான். ரோஹிணிக்கு வந்து அவங்களுக்கு வந்து இன்னைக்கு சரின்னு படுற விஷயம் அவங்களுக்கு வந்து பின்னாடி அவங்களுடைய லைஃப்பில் வேலை பார்க்குற பிள்ளைங்களாக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட அவங்க ஒரு பியூட்டி பார்லரே ஆரம்பித்தாலும் அவங்கக்கிட்ட வேலை பார்க்குற பிள்ளைங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே அவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் பேசிடுவாங்க, பேச தெரியாமல் பேசிடுவாங்க. இதனால் யாருக்கு வந்து பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ரோஹிணிக்கு தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். அது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இடியாக இருக்கும். சரி, ஓகே. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முத்து வந்து அவனை கண்டுபிடிக்கிற வேலைகளை விடவே இல்லை. அவனை ஒரு பக்கம் அவர் வந்து வெறி கொண்டு தேடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். தினேஷை வந்து கண்டுபிடிச்சாரு அப்படின்னா அவர் வந்து கொலை பண்ணுறதுக்கு கூட தயங்க மாட்டார். அந்த அளவுக்கு அவன் மேலே வந்து கொலை வெறியில தான் இருக்கார். அவர் வந்து கார் ஓட்டும் போது ஒவ்வொரு இடமும் பார்த்தீங்கன்னா அந்த தினேஷ் இங்கே இருப்பானோ இங்கே இருப்பானோ அப்படின்னு சொல்லி அவருடைய கண்ணு முழுக்க அந்த தினேஷை தேடுறதுலே தான் இருக்குது. அவன் எப்போ சிக்கினாலும் பிரச்சனை யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு இல்லை, ரோஹிணிக்கு அப்படின்றது ரோஹிணிக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால தான் ரோஹிணி ஒரு பக்கம் பயங்கரமாக அடி வயிற்றுல புளியை கரைச்சிட்டு உட்காந்துருக்காங்க. ஆனால் அந்த விஷயங்கள் யாருக்கு இதை பற்றி கவலையே கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவுக்கு எந்த கவலையும் கிடையாது. அவங்க எப்படி இருந்தால் என்ன, அவங்க இருக்கிறது நமக்கு வெளியில் தெரியவும் போகிறதில்ல. அந்த பொண்ணு, அதாவது இந்த பார்லர் அம்மா எப்படி இருந்தால் நமக்கு என்ன, நமக்கு நம்மளை பற்றின, அதாவது என் மேலே பழி போட்டது யார் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சாகணும். அது எனக்கு கொலகாரப்பட்ட வேற கட்டியிருக்காங்க, அவன் யாருன்னு எனக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் எனக்கு வந்து நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி முத்து ஒரு பக்கம் வெறி கொண்டு அவனை தேடிக்கிட்டு இருக்காரு. இப்படி தாங்க அடுத்தடுத்து வர எபிசோட்ஸ் போக போகுது. அடுத்தடுத்து வர எபிசோட்ஸில் முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். அடுத்தடுத்து வந்து ஒவ்வொரு பிரச்சனைகள்லையுமே பார்த்திங்கன்னா முத்து அண்ட் மீனா எப்படி இந்த பிரச்சனைகளெல்லாம் சமாளித்து அதுலேருந்து வெளியில் வரப்போகிறாங்க அப்படின்றத வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். ஆனால் முத்துவுக்கு வந்து மீனாவுக்கும் சரி அந்த திறமைகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அவங்களுக்கு வந்து கஷ்ட நஷ்டம் எல்லாமே தெரியுது அப்படின்றதுனால அவங்களால எந்த ஒரு பிரச்சனையிலேருந்தும் ஈஸியாக வெளியில் வந்துட முடியும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.